Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்கள் நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனலில் பார்க்க போகிற படம், திரை விமர்சனத்தில் பார்க்க போகிற படம் kazhumaram. இது வந்து படத்தோட டைட்டிலுங்க. கழுமரம்னா எல்லாத்தையும் தாங்குகிற மரம், வலிகளை தாங்கக்கூடிய மரம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மீனிங் இருக்குது. இந்த டைட்டிலுக்கும் இந்த படத்துக்கும் சம்மந்தம் இருக்கா இல்லையாங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காமல் பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களையும் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்போ திரை விமர்சனத்துக்கு போகலாம். kazhumaram, கொட்டாச்சி அன்னமகன், புதுமுக இயக்குனர். இவர் கொட்டாச்சி வந்து பார்த்தீங்கன்னா காமெடி நடிகர். விவேக் அவர்களுடைய வந்து நிறைய படம் பெண்ணின் மனதை தொட்டு படத்தில் காமெடி பண்ணி தான் அவர் ரொம்ப ஃபேமஸ் ஆனார். அதுக்கு முன்னாடி சில படங்கள் நடிச்சிருந்தா கூட பெண்ணின் மனதை தொட்டுல வந்து விவேக் கூட நடிச்சதுனால தான் அவர் ஃபேமஸ் ஆனார் கொட்டாச்சி. அவர் தான் இந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கி தயாரிச்சிருக்காரு. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, கொட்டாச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸில் வந்து தங்கியிருக்காரு. தங்கியிருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு உதவி இயக்குனராக இருக்கார். கதை எழுதிட்டு படம் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு அரிசி குடன்னு வச்சிருக்கக்கூடிய ஒரு வியாபாரி படத்தை தயாரிக்கிறேன், உன் கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி படத்தை ஷூட்டிங் ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்து போய்கிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வில்லன் குரூப்பு, இன்னொரு குரூப் வந்து பார்த்தீங்கன்னா மணிங்கிறவர் ஒருத்தரும் இன்னொருத்தர் தமிழ் பாரதி. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஷூட்டிங்கை கெடுக்கிறதுக்காக ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வராங்க. அவங்க ஆல்ரெடி ப்ரொடியூசருக்கு ரொம்ப பழக்கமானவங்க. ப்ரொடியூசர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க, மேற்பார்வையில் இருந்துன்னா அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்து அந்த கெடுக்கிற வேலையெல்லாம் என்ன மாதிரி பண்ணுவாங்களோ அதெல்லாம் அவங்க பண்ண ஆரம்பிக்கும்போது தமிழ் பாரதி அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷூட்டிங்கை கெடுக்கிறதுக்கு என்னென்ன வேலையை இருக்கோ யதார்த்தமாக அது அந்த ஷாட்டு சரியில்லை, இது சரியில்லை, கதையை மாற்றி எடுக்கிறீங்க, உங்களுக்கு எடுக்கவே தெரியல, அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள்லாம் பண்ணுறாரு அந்த தமிழ் பாரதிங்கிறவர். அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சின்ன திரை இயக்குனர். அவர் வந்து இந்த படத்தில் வந்து ஒரு வில்லன் ரோல் மாதிரி பண்ணியிருக்காரு. அதாவது குணச்சித்திரம் கலந்த ஒரு வில்லன் ரோல் மாதிரி பண்ணியிருக்காப்புல. அவருடைய நடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக இருக்குது. இந்த படத்துக்கு அவருடைய தமிழ் பாரதி அவருடைய நடிப்பும் குரலும் யதார்த்தமாக இருக்குது. அதுக்கப்புறம் கொட்டாச்சியோட நடிப்பும் இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம். கதையை சொல்லிடுறேன், மிஸ் ஆகி போச்சு பாருங்க. இப்படி ஷூட்டிங் கெடுக்கும்போது ஷூட்டிங் பாதியில் நின்றுது. பாதியில் நின்ன படம் அடுத்து கண்டினியூ ஆச்சா இல்லையா, படம் ஷூட்டிங் முடிஞ்சதா இல்லையா, படம் ரிலீஸ் ஆச்சா இல்லையா, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த kazhumaram படத்தோட முழு நீள திரைக்கதையை அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ் பாரதி அவருடைய வில்லன் அவருடைய நடிப்பும் டைலாக் டெலிவரி அது வந்து படத்துக்கு மிகப்பெரிய பலம். கொட்டாச்சியோட நடிப்பு யதார்த்தமா இருக்கு. படத்தோட பின்னணி இசை, அப்புறம் ரெண்டு பாட்டு நல்லா இருக்கு. அம்மா சாங் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு, ரமணிகாந்தன் வந்து எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் இன்னொரு பாட்டு இருக்கு, கோயமுத்தூர் பக்கத்துல பொள்ளாச்சி ஷூட்டிங் பார்த்து ஓடி வந்தான் கொட்டாச்சி அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு, படத்தோட டைட்டில் சாங்கு. அந்த பாட்டை வந்து வேல்முருகன் பாடியிருக்காரு. அந்த பாட்டு வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம். இரண்டாம் பாதி திரைக்கதையில வந்து ஒரு புதுமுக இயக்குனர், அதாவது ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர், உதவி இயக்குனர் எப்படி கஷ்டப்படுறாரு, எப்படி படம் எடுக்கிறாங்கிறத வந்து கொட்டாச்சி அண்ணமகன் இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக அழகாக சொல்லியிருக்காரு. தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய உதவி இயக்குநர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் இந்த படம் வந்து சமர்ப்பணம் பண்ணால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓவராலாக பார்க்கும்போது, இது திரைப்படமாக பார்க்கும்போது ஆடியன்ஸ் எப்படி ஏற்றுக்குவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஓவராலாக பார்க்கும்போது படம் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே தான். ஏன்னா அந்த அம்மா சாங்கு, ஓப்பனிங் சாங்கு, படத்தோட கதை, திரைக்கதை, இதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து ஒரு தடவை பார்க்கலாம். படம் வந்து ஓகேவான ஒரு படம் இந்த kazhumaram. நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள், பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து ஒரு திரைப்பட விமர்சனம், இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.